கேட்டாங்க சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், நீங்களும் ஆடு மேய்ச்சிருக்கிறீங்களா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இந்த மக்கா பாலைவனத்திலே நானும் ஆடு மேய்த்திருக்கிறேன். அல்லாஹு அக்பர். அன்புக்குரியவர்களே, ஆடு மேய்க்கிறது கேவலமா? கால்நடைகள் கால்நடைகளை வளர்க்கிறது கேவலமா? நாங்களால் ஒவ்வொரு தொழில், இது கண்ணியமான தொழில், இது இலக்கணமான தொழில், இது மோசமான தொழில் என்று நாங்கள் தான் பிரிச்சு கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும். உழைப்பதை இபாதத் என்ற பார்வையில் இஸ்லாம் பார்க்கிறது. அன்புக்குரியவர்களே, உழைப்பு என்றால் என்ன? உழைக்கிறது என்பது எங்களுக்கு அல்லாஹ் எழுதி வச்சிருக்கிறத தேடுறதுக்கான ஒரு முயற்சி. எங்களை அல்லாஹ் படைச்ச முன்னுக்கு எல்லாம் எழுதிட்டான். நீங்க யார கல்யாணம் முடிப்பீங்க, எப்ப மௌத்தாவீங்க, எவ்வளவு சாப்பிடுவீங்க, எவ்வளவு குடிப்பீங்க, என்னென்ன நேரத்துல என்ன நடக்கும் என்கிறது அல்லாஹ் இந்த கலால கதிரெல்லாம் முடிவு செஞ்சுட்டான். அல்லாஹ் முடிவு செஞ்சதுதானேன்ட்டு சும்மா பள்ளிக்குள்ள வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்தா கிடைக்குமா? அது கிடைக்காது. அது தவக்குல் அல்ல. தவக்குல் ஈமான் என்கிறது ஒன்றை நம்ப வேண்டும், அதற்கான சரியான முறையில முயற்சி செய்ய வேண்டும். அந்த முயற்சியினுடைய கடைசி பிரதிபலனை கபூல் செய்ய வேண்டும். அது ஹைராக இருக்கலாம், ஷர்ராக இருக்கலாம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்குரிய நியமத்துகள் இந்த பூமியில் அப்படியே பரப்பி வச்சிருக்கிறார். நாங்க தேடணும். நாங்க தேடுறதுக்கான முயற்சிக்கு பெயர் தான் உழைப்பு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வலகத் மக்கன்னாகும் ஃபில் அர்த் வஜஅல்னா லகும் ஃபீஹா மஆயிஷ கலீலன் மா தஷ்குரூன். சூரத் ஆராஃப்ல பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வலகத் மக்கன்னாகும் ஃபில் அர்த், மனிதர்களே உங்களுக்கு பூமியிலே அனைத்து விதமான வசதிகளையும் நாங்க தந்திருக்கிறோம். மழை வேணுமா, சூடு வேணுமா, குளிர் வேணுமா, ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கிளைமேட். கெகிராவில் ஒரு மாதிரி, நூரலில ஒரு மாதிரி, கண்டியில ஒரு மாதிரி, புத்தளத்துல ஒரு மாதிரி, திக்குவல்லையில ஒரு மாதிரி, அம்மாந்தோட்டில ஒரு மாதிரி. அல்லாஹ் எங்களுக்கு வசமான எல்லாத்தையும் அல்லாஹ் படைச்சு வச்சிருக்கிறார். வஜஅல்னா லக்கும் ஃபீஹா மஆயிஷ், உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான வாழ்வாதாரங்களையும் அல்லாஹ் பூமியில் ஏற்பாடு செஞ்சு வச்சுட்டார். கலீலம் மா தஷ்குரூன், உங்கள சுக்ரு செய்யக்கூடியவங்க கொஞ்சம் பேர் தான். அதை தேடுறீங்க இல்ல, சுதந்திரிகளா இருக்கிறீங்க. எல்லா நியமத்துகளையும் அல்லாஹ் பரப்பி வச்சிருக்கிறான். இன்னும் ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்றான், வல் அர்த மதத்னாஹா, பூமியை நாங்க விரிச்சு வச்சு, வஅல்கைனா ஃபீஹா ரவாசி, அதுல அசையாத மலைகளை நாங்க நாட்டிக்கிறோம். பூமி அப்படி பரத்தி விரித்தி வச்சு அசையாத மலைகளை நாட்டி, وَأَنْبَتْنَا فِيهَا مِنْ كُلِّ மௌசூன். அல்லாஹ் சொல்றான், எந்த புல்ல, எந்த செடிய, எந்த மரத்தை எந்தெந்த இடத்துல ஒழுங்காக முறையாக நாட்டணுமோ நாங்க அந்தந்த இடத்துல நாட்டி வச்சிருக்கிறோம். இந்த ஏரியாக்கு எது தேவை, அந்த ஏரியாக்கு எது தேவை, பாலைவனத்துக்கு எது தேவை, எந்தெந்த இடத்துல எந்த பயிரை கொடுக்கணுமோ வளர செய்யணுமோ நாங்கள் அப்படி அப்படியே வச்சிருக்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அது மாத்திரமல்ல, وَجَعَلْنَا لَكُمْ فِيهَا مَعَايِشَ وَمَنْ لَسْتُمْ لَهُ بِرَازِقِينَ. நீங்க ரிஸ்க் கொடுக்காம ஒன்று வளர்ந்து கொண்டிருக்கிறேன். பறவைகளை பாருங்க, நாங்க வீட்டுகள்ல வேணும்டா கோழியை வளர்ப்போம், பூனையை வளர்ப்போம், மாட்டை வளர்ப்போம். உலகத்தில் இருக்கிற பறவைகளை, மிருகங்களை எல்லாம் நாங்க வளர்க்கிறோமா? இல்ல. எத்தனையோ கோடிக்கணக்கான கண்ணுக்கு விளங்குற விளங்காத படைப்புகள் உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறது. யார் ரிஸ்க் கொடுக்கிறது? அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆன் அழகான முறையில. இப்படியா நீங்க ரிஸ்க் கொடுக்காம வளர்ற அவைகளும் உங்களுக்கும் நாங்க ரிஸ்க் தாரோம். எல்லா ஏற்பாடுகளையும் நாங்க பூமியில செஞ்சிருக்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இப்படியான நியமத்துகள் அல்லாஹ் பூமியில படைத்து விட்டு அல்லாஹ் சொல்றான், இவைகளை நீங்க தேடுங்கோ வாப்பா, தேடுங்கோ. இதெல்லாம் உங்களுக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறது. இரும்பு உங்களுக்காக, கனி வருக்கங்கள் உங்களுக்காக, தண்ணீர் உங்களுக்காக, புட்செடிகள் உங்களுக்காக. நீங்க இதை தேடுவீங்க என்றால் அதுதான் உழைப்பு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஹுவல்லதி ஜஅல லக்குமுல் அர்த தலூலா. நீங்கள் வசிப்பதற்கு வசதியாக அல்லாஹ் இந்த பூமியை உங்களுக்கு அமைச்சு வச்சிருக்கிறார். நீங்க வாழ்றதுக்கு உரிய முறையில் இந்த பூமி அமைச்சு வச்சிருக்கிறார். அதனுடைய எல்லா கோணங்கள்ல நீங்க சுத்தி போங்க, எல்லா இடத்திலையும் திரும்பி பாருங்க. அவருடைய ரிஸ்கை நீங்கள் சாப்பிடுங்கள். எல்லா இடத்திலையும் போய் பாருங்க, அல்லாஹ்வுடைய நியமத்துகள் இருக்குது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சோம்பேறிகளாக வாழ்வதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பவில்லை. உழைப்பதை அல்லாஹ் இபாதத்தாக அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அன்புக்குரியவர்களே, இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்றான், ஃபைதா குதியத்திஸ் ஸலாஹ், ஜும்மாவுடைய தொழுகை முடிந்து விட்டால் ஃபன்தஷிரு ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் பறந்து செல்லுங்கள். வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஃபதுலை நீங்க தேடுங்க. எல்லாம் இருக்குது, எனக்கு இல்ல தெரியாது அல்ல, தேடுங்க, முயற்சி முஜாஹதா செய்யுங்க என்று அல்லாஹ் எங்களை பார்த்து சொல்றான். தொழுகை முடிஞ்சாச்சா பேசுடுங்க.
ஃபில் அர்த், பூமியில பறந்து சென்று உங்களோட ரிஸ்க நீங்க தேடுங்க, அல்லாஹ்வுடைய ஃபதுல தேடுங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பார்த்து குர்ஆன்ல சொல்றான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உழைக்கிறது சம்பாத்தியம் செய்றது ஒரு முஸ்லிமுக்கு கடமை. தொழுகை எப்படி கடமையோ, என்னென்ன கடமைகள் இருக்கிறதோ இதே போல உழைக்கிறது கடமை. ஏன் கடமை தெரியுமா? எதுக்கு எது தேவைப்படுமோ. உதாரணமா பாருங்க, இபாதத்துக்கள் பல வகை, இபாதத் பல வகை. ஒன்று இருக்குது உடலால செய்யக்கூடிய இபாதத்துக்கள், உடல் உடலும் செயலும். தொழுகிறது உடலால் அல்லாஹ்வுக்கு செய்யற இபாதத், ருக்கு, சுஜூத், இத்திதால், இதெல்லாம் செயல்கள். உடலும் செயலும் சம்பந்தப்பட்ட இபாதத் ஒரு பகுதி, உள்ளம் சம்பந்தப்பட்ட இபாதத் இருக்கிற கல்வி, இஹ்லாஸ், உள்ளத்திலிருந்து வார இபாதத். அடுத்தவங்களை பற்றிய நல்ல எண்ணம் வைக்கிறது உள்ளத்திலிருந்து வார இபாதத், உள்ளம் சார்ந்த இபாதத்துக்கள். இதே போல ஸிக்ர லிசான், அதே மாதிரி நாவினால் வார்த்தைகள் நான் செய்யக்கூடிய இபாதத், குர்ஆன் ஓதுறது, ஸிக்ர் செய்யறது, தஸ்பீஹ் செய்யறது, தஹ்மீத் செய்யறது, நாவினால் செய்யற இபாதத். எவ்வளவு பரந்த அழகான ஒரு மார்க்கமாக இருக்குது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே போல பொருளாதாரத்தோடு சம்பந்தப்பட்ட இபாதத்துக்கள் ஏராளம் தாராளம் இருக்குது. ஹஜ்ஜுக்கு போகணுமா? சும்மா ஊட்டி கொண்டு போவாங்களா? டிராவல்ல போயிட்டு கேட்டால் அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், ஏழு லட்சம். உம்ராக்கு போறீங்களா? ஒரு லட்சம், ஒன்னரை லட்சம். இது பொருளாதாரத்தோடு சம்பந்தப்படுகிறது. அப்போ ஒரு கடமையை செய்யறதுக்கு எது அடிப்படை தேவையோ அதை தேடுறது இபாதத். பணம் தேவை இபாதத்துக்கு. ஹஜ்ஜி செய்ய வேண்டும், உம்ரா செய்ய வேண்டும், உலகையா கொடுக்கணும். ஒரு மாடு எழுபத்தி ஐயாயிரம், ஒரு லட்சம், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். எங்க போறது? சோம்பேறிகளாக உழைப்பில்லாமல் இருந்தா இதெல்லாம் யாரு செய்யறது? சமூக சேவைகளுக்கு பொருளாதாரம் தேவை, உள்ளக்கு அக்கீகா கொடுக்கிறதுக்கு பொருளாதாரம் தேவை, சாப்பாடு கொடுக்கிறதுக்கு பொருளாதாரம் தேவை. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் ஆண்கள் மீது சுமத்தாட்டி இருக்கிறார். அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஆண்கள் இருக்கிறாங்களே இவங்க பெண்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள், நிர்வாகம் செய்யக்கூடிய ஆற்றல் கொடுக்கப்பட்டவர்கள், திறமை கொடுக்கப்பட்டவர்கள், அந்த அந்த அளவு அவர்கள் பலம் கொடுக்கப்பட்டவர்கள். பொம்பளையில போல ஆண்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இபாதத்து செய்கிறது, உழைக்கிறது இபாதத் கடமை என்கிறத நாங்க ஒவ்வொருத்தரும் மறந்துடப்படாது. இன்னொருத்தருடைய சம்பாத்தியத்தில் நாங்கள் வீட்டில் சும்மா இருக்கப்படாது. ஒவ்வொரு ஏரியால சொல்லுவாங்க, தங்கச்சோறு நின்று கொண்டு சும்மா இருக்கிறார். பாருங்கள், அதுல இவ்வளவு வயசு வந்து ஒரு தொழிலை உருப்படியா செய்யறான் இல்ல, ஒரு தொழிலை கூட்டிக் கொண்டு வைத்து விட்டா செய்யறான் இல்ல, சும்மா திண்டு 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 பழகி அவனுக்கு சும்மாவே தின்னணும். இதை இஸ்லாம் தடை செய்கிறது. உழைக்க வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், எவர் ஹலாலான உழைப்பில் ஈடுபட்டு, பாருங்க எவ்வளவு நுணுக்கமாக சொல்றாங்க, ஹராமானது அல்ல, ஹலாலான சம்பாத்தியத்தில் உழைப்பில் ஈடுபட்டு களைப்படைந்த நிலையில் இரவை அடைகிறாரோ அவர் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் இரவை அடைந்தவர் ஆவார். இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ். சரியா கஷ்டப்பட்டு கால்நடைகளை பார்த்து வேலை கொத்தி வேலை செஞ்சு வேர்த்து எந்த விதமான ஹராமும் களப்படல, வட்டி சம்பந்தம் இல்ல, அடுத்தவங்களோட உள்ள முடையல்ல, காலையிலே போறாரு, ஏதோ ஒரு இடத்துல வேலையை செய்யறாரு, அவருக்குரிய அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வாராரு. இவரை பார்த்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள், அன்றைக்கு இரவு அவர் பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு மனிதராக இரவை அடைந்து கொள்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹு அக்பர். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உழைப்பு ஒரு இபாதத் என்கிறதுனாலதான் தொழுகையில் சில கட்டங்களில் தேவைக்கு ஏற்ற மாதிரி சூறாக்களை சின்ன சூறாவாக ஓதுறதுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுத்திருக்கிறது. தொழில் செய்யறது இபாதத், ஹலாலான முறையில் உழைக்கிறது இபாதத் என்கிறதுனாலதான் நிலைமைகளை பொறுத்து எங்களுக்கு தெரியும். ஓலல் எக்ஸாம் வந்தா குத்துபாவை சுருக்குங்க, தொழுகையை சுருக்குங்க. அதே மாதிரி தேர்தல் காலம் வந்தா தொழுகையை சுருக்கம், அதுல பயானம் கொஞ்சம் இருபது நிமிஷத்தோட முடிச்சு கொள்ளுவோம். இன்றைய கொஞ்சம் டவுன் பள்ளிகளை, இடங்களை, நிலைமைகளை, மக்களுடைய அந்த முறையை பார்த்து இவைகளை செஞ்சு கொள்றாங்க. இது குர்ஆன் சொல்லுது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன். குர்ஆன்ல உங்களுக்கு லேசானதை ஓதுங்க, நல்லா விளங்கிக் கொள்ளணும். அன்புக்குரியவர்களே, ஒரு தொங்கலை விளங்கிக் கொண்டு கடைசியில பிரச்சனைகள் வந்துடப்படாது. இந்த கல்தான் நடந்திருக்கு. அதனால முடியுமான அளவு தெளிவாக சொல்றோம், இரக்கமாக சொல்றோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குர்ஆன்ல உங்களுக்கு லேசானதை ஓதுங்க. ஏனென்றா அலிம அன் சயகூனு மின்கும் மர்தா, உங்கள நோயாளிகள் இருப்பாங்க, சஃபுல நின்று கொண்டு இல்லாதவங்க இருப்பாங்க, பல நோயாளிகள் இருப்பாங்க. وَآخَرُونَ يَضْرِبُونَ فِي الْأَرْضِ يَبْتَغُونَ مِنْ فَضْلِ اللَّهِ. அல்லாஹ்வுடைய மேலோய் ஆயத்திலே அல்லாஹ் யப்தகூன மின் ஃபضலில்லாஹ்னு சொல்றான். இந்த இடத்திலே அல்லாஹ் சொல்றான் யப்தகூன மின் ஃபضலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருளை தேடுறதுக்காக வேண்டி ஒரு கூட்டம், ஒரு வியாபார கூட்டம் அவங்களோட சஃப்ல இருப்பாங்க தொழுகைக்காக. ஒன்று நோயாளிகள், இரண்டாவது வியாபாரிகள். ஹலாலான முறையிலே சம்பாத்தியம் செய்யக்கூடிய வியாபாரிகளும் சஃப்ல தொழுகைக்காக இருப்பாங்க. அதனால நிலைமைகளை அந்த நேரத்தை பார்த்து தொழுகைகளை மிச்சம் நீட்டாம சின்ன சூரத்துகளை ஒரு தொழுங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டு இன்னும் சொல்றான், ஃபீ சபீலில்லாஹ். இன்னும் ஜிஹாது செய்யக்கூடியவங்க அல்லாஹ்வோட பாதையில் இருப்பாங்க. நோயாளிகள், வியாபாரிகள் அல்லாஹ்வோட பாதையில ஜிஹாது செய்யறதுக்கு ஆயத்தமாகி வந்தவங்க இருப்பாங்க. அதனால தொழுகையில நீட்டி ஓதாம சந்தர்ப்பங்களை பொறுத்து, நிலைமைகளை பொறுத்து மஷூரா செஞ்சு லேசானது ஓதுங்க. ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மின், சூரத்துல் முஸம்மில் இருபதாவது வசனம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் உழைப்பாளிக்கு அல்லாஹ் இடம் கொடுத்திருக்கிறார்? வியாபாரிகள் இருக்கிறாங்க. அப்ப உழைக்கிறது இபாதத், சம்பாதிக்கிறது இபாதத், தனக்கு கௌரவத்தை கொண்டு வந்து தரும். எதனாலும் கை நீட்டுறது, பயில தூக்கி எதனாலும் போறது, எதனாலும் மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது, எதனாலும் மாமட கையை பார்த்து கொண்டிருக்கிறது, வயது வந்த வாப்பவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்கள், இவைகளை இஸ்லாம் விரும்பல்ல. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, இந்த உழைப்பு இபாதத்தாக வேணுமாக இருந்தாலும் சில நிபந்தனைகள் இஸ்லாம் சொல்லி தந்திருக்கிறது. பொதுவாக எந்த ஒன்றும் இபாதத்தாகவும் உண்டா, தொழுகையாக இருக்கலாம், நிக்காக இருக்கலாம், நடக்கிறதா இருக்கலாம், சாப்பிடுறதா இருக்கலாம், டொய்லெட்டு போறதா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அது இபாதத்தாக எழுதப்பட்டு அதுக்கு அதுக்கு நன்மை தரணும் என்றா அதுக்கு சில நிபந்தனைகள் இஸ்லாம் சொல்லி தருகிறது. பொதுவாக எல்லாத்துக்கும் தான். முதலாவது இஹ்லாஸ், தூய எண்ணம் இருக்கணும். பொதுவாக எல்லாத்துக்கும். ஒரு வாழைப்பழத்தோட தோலை புரட்டி போடுறார், என்ன மக்கள் பார்க்கணும், இவர் நல்ல மனுஷன் இல்லையா, யாருக்கும் கரைச்சல் இல்லாத மனுஷன், பாருங்களே வாழைப்பழத்தோட புரட்டி போட்டு போறார், பூ மாதிரி மனுஷன் இல்லையா, இவர் என் உள்ளத்துல வருகிறது அடுத்தவங்க பாக்குறாங்களா, தொழுகையை நீட்டி தொழுகிறார், என்ன பார்க்கணும், ஏன் உடுப்பை பார்க்கணும், என்ன தொழுகையை பார்க்கணும், மக்கள் என்னோட கொடுக்கல் வாங்கல் செய்யணும், என்ன நம்பணும், என்ன கடைக்கு கஸ்டமர் நிறைய வரணும் என்று வேறு வேறு விதமான எண்ணங்கள், சைத்தானியத்தான உணர்வுகள் வருமாக இருந்தால் இஹ்லாஸ் இல்லாம பேசுது. ஒரே ஒருவனுக்காகத்தான் எங்கள் இபாதத் லில்லா, யா அல்லாஹ், நான் சொல்லுகிறது அதான் வஜ்ஜத்தில் ஓதுறோம். இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். யா அல்லாஹ், இந்த வணக்கம், ஹயாத்து, மௌத்து, இபாதத் எல்லாம் உனக்கு தான். இந்த எண்ணம் எல்லா நேரத்திலும் வரும். ஒருத்தர் சம்பாத்தியம் செய்கிறார், உழைக்கிறார், யா அல்லாஹ் நீ குடும்பத்துக்காக உழைக்க சொல்லி இருக்கிறாய். வீட்டிலிருந்து வெளியில பஜாரு கடைக்கு போறாரு, தொழிலுக்கு போறாரு, வெளியில காலை வச்சு துவாவை ஓதி, யா அல்லாஹ் என்ன குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு, என் பிள்ளைகளுக்கு ஹலாலான சம்பாத்தியத்தை கொடுக்கிறதுக்கு, என் உம்மா வாப்பட கல்வ குளிர செய்யறதுக்கு யா அல்லாஹ் ஊட்ட விட்டு ஓண்ட ரிஸ்க தேடி நான் புறப்பட்டு போறேன். இந்த நீயத்துல போனால் அல்லாஹ் நிச்சயமாக அந்த உழைப்ப, அந்த நேரத்தை இபாதத்தாக அல்லாஹ் தருவார். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தூய்மையான எண்ணத்துக்காக அல்லாஹ்விடத்துல இஹ்லாஸுக்காக துஆ கேட்கணும், இஸ்திகாமத்துக்காக துஆ கேட்கணும். எந்த நேரமும் ஷைத்தான் இஹ்லாஸ விளையாடுறது பார்த்து கொண்டிருப்பான். எந்த நேரமும் இஸ்திக்ஃபாருடைய நாவாக மாற்றிக் கொள்ளணும்.